வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ சுவர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள். அதில் விதி முப்பத்தி ஆறு. விதி முப்பத்தி ஆறில் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த ரிவிஷன் அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம பார்க்கலாம். ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் ஏற்கனவே ஒரு ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருக்கணும். இப்போ அதுதான் வந்து இந்த ரிவிஷனுக்கான பேஸ். இப்போ அந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் இஷ்யூ பண்ண ஆர்டர் ஒன்று பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த ஒழுங்கு நடவடிக்கையை ட்ராப் பண்ணி ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருக்கணும். இப்போ அந்த மாதிரி இஷ்யூ பண்ண ஃபைனல் ஆர்டரில் ஏதோ ஒரு ரிவைஸ்டு ஆர்டரை இஷ்யூ பண்ணுறது தான் இந்த ரிவிஷனில் இருக்கக்கூடிய ப்ராசஸ். இப்போ யாரெல்லாம் ரிவிஷன் அத்தாரிட்டியாக செயல்பட முடியும் அப்படின்னு அந்த விதிகளில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஒன்று state government, state government revision அத்தாரிட்டியாக செயல்பட முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஒரு head of the department revision அத்தாரிட்டியாக செயல்பட முடியும்னு சொல்லியிருப்பாங்க. மூணாவதா சில கேஸுகளை பொறுத்த வரைக்கும் அப்பலட் அத்தாரிட்டியே ரிவிஷன் அத்தாரிட்டியாக செயல்படலாம்னு சொல்லியிருப்பாங்க. நாலாவதா ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு அலுவலர் ரிவிஷன் அத்தாரிட்டியாக செயல்படலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நாலு வகையான அத்தாரிட்டியை ரிவிஷன் அத்தாரிட்டியாக ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த ரிவிஷன் ப்ராசஸில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆர்டருக்கு ஒரு ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது தான் மெயின் ப்ராசஸ்ன்னு பார்த்தோம். அப்போ எந்த மாதிரியான ரிவைஸ்டு ஆர்டர்லாம் இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஒரு ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம் ஒன்று. அடுத்தது ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையை ரத்து பண்ணி செட்டசைட் பண்ணி இந்த ரிவைஸ்டு ஆர்டரில் ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம், இது ரெண்டு. மூணாவது ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையில் சில மாற்றங்களை செய்து மாடிஃபை பண்ணி ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு மூணு வகையான ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இதில் இந்த மாடிஃபை பண்ணி அப்படிங்கிறத ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். இப்போ ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆர்டரில் ஒரு பனிஷ்மெண்ட் ஆர்டர் இம்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த பனிஷ்மெண்ட் ஆர்டரை ரெடியூஸ் பண்ணி மாடிஃபை பண்ணி ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம் ரிவிஷனில். இல்லை ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையில் ஒரு பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ணியும் மாடிஃபை பண்ணி ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் ரிவிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாதகமான அம்சம் அல்லது மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னா இதுதான். ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆர்டரை ரத்து பண்ணலாம், ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையில் மாடிஃபை பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம். மாடிஃபிகேஷனில் என்னென்ன பண்ணலாம்? ஒன்று, ஏற்கனவே இம்போஸ் பண்ண அந்த பனிஷ்மெண்ட்டை குறைக்கலாம் அல்லது கூட்டி ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம். சரி, இப்போ ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையில் எந்த பனிஷ்மெண்ட்டுமே கொடுக்கல அப்படின்னு சொன்னால், இப்போ புதுசாக பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும்னு நினச்சா நேரடியாக இந்த REVISION AUTHORITY நேரடியாக பனிஷ்மெண்ட்டை கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. அதுக்கு சில ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆணையில் எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் புதுசாக பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் செவன்டீன் பியின் கீழ் பின்பற்றப்பட வேண்டிய அந்த நடைமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? அவருக்கு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பணும், அதுக்கப்புறம் என்கொயரி கண்டக்ட் பண்ணணும். இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து புதுசாக பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணி ஆர்டர் ரிசீவ் பண்ண முடியும். ஒன்று. இப்போ ஏற்கனவே பனிஷ்மெண்ட்டை கொடுத்து ஒரு ஆர்டர் ரிசீவ் பண்ணியாச்சுன்னு சொன்னால் இந்த ரிவிஷன் ப்ராசஸில் கொடுக்கப்பட்ட அந்த பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும் இதே ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அது அவருக்கு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவர்கிட்ட விளக்கம் வாங்கி, ஏற்கனவே உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க, இதை வந்து நாங்கள் இந்த பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அவருக்கு முன்னறிவிப்பை கொடுத்து எக்ஸ்ப்ளனேஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ணியும் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். அப்போ ஏற்கனவே பனிஷ்மெண்ட்டு கொடுக்காம இருந்திருந்தா புதுசாக பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னாலும் செவன்டீன் பியின் கீழ் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணுமோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஏற்கனவே பனிஷ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க, அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு என்ஹான்ஸ் பண்ணி வேறு விதமான பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் அந்த செவன்டீன் பியின் கீழான ஒழுங்கு நடவடிக்கையில் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுமோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் புதுசாக பனிஷ்மெண்ட்டை இம்போஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த நடைமுறைகளை பின்பற்றி தான் இந்த ரிவிஷன் ப்ராசஸ்லேயும் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும், ரிவைஸ்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ இந்த REVISION AUTHORITIES எந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த ரிவிஷன் ப்ராசஸை கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு கண்டிஷன் வச்சுருப்பாங்க, ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கிறாங்க. ஒன்று, ஒழுங்கு நடவடிக்கையில் ஒரு பனிஷ்மெண்ட் ஆர்டர் இம்போஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த பனிஷ்மெண்ட் ஆர்டரை எதிர்த்து அந்த பாதிக்கப்பட்ட இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்பீல் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்தால் அந்த அப்பலட் அத்தாரிட்டிக்கு அவர் அப்பீல் கொடுத்து அந்த அப்பீல் பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்கிற காலத்தில் இந்த REVISION AUTHORITY இந்த ரிவிஷன் ப்ராசஸை கையில் எடுக்க முடியாது. இது ஒரு கண்டிஷன். அடுத்தது, ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பில் ஒரு இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அவர் அப்பீலுக்கு வரல, இந்த பனிஷ்மெண்ட்டு போதுமானது, நம்ம செஞ்ச தப்புக்கு இது சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பீலுக்கு போகாமல் இருந்துட்டாருன்னு சொன்னால் அவர் அப்பீலுக்கு வரக்கூடிய அந்த அறுபது நாட்கள் அந்த பீரியடில் இந்த REVISION AUTHORITY அந்த ரிவிஷன் ப்ராசஸை கையில் எடுக்கக்கூடாது. ஒன்று, அப்பீல் பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்கும்போதும் இந்த ரிவிஷன் ப்ராசஸ் கூடாது. அதே மாதிரி அப்பீலுக்கான டைமில் அந்த டைம் முடிகிறதுக்கு முன்னாடி இந்த ரிவிஷன் ப்ராசஸை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வச்சுருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த REVISION AUTHORITIES ஒரு கேஸை தானாக முன் வந்தோ அவங்க அந்த கையில் எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி ரிவைஸ்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணலாம். அல்லது வேறு வகையில், வேறு வகையில்னா என்ன, அப்பீலில் அவருக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட இண்டிவிஜுவல் அடுத்து ரிவிஷனுக்கு தான் வருவார். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த REVISION AUTHORITY அந்த கேஸுக்குள்ள டீல் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன டவுட் வருது அப்படின்னு சொன்னால், இந்த ரிவிஷன் ஒன்று வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரிவ்யூ அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் வச்சுருக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா, இதுக்கு ப்ராசஸ் என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு டவுட் இருக்குது. அதனால் அந்த ரிவ்யூ அப்படின்னா என்ன, அதில் என்ன மாதிரியான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க, யாருக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.